யாழ்ப்பாணத்தினுடைய மணிக்கூட்டு கோபுரம் நேரத்தையும் தாண்டி நின்ற வரலாறு. யாழ்ப்பாணம் வட இலங்கையின் இதய துடிப்பு. இந்த நகரத்தை பார்த்தவுடன் நினைவில் வருவது ஒரே ஒரு சின்னம், மணிக்கூட்டு கோபுரம். ஆனால் இது சாதாரண கோபுரம் இல்லை. இது 1875 தொடங்கிய ஒரு வரலாற்றினுடைய சின்னம். வேல்ஸ் இளவரசர் ஆல்பர்ட் எட்வர்ட் இலங்கைக்கு வருவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. யாழ்ப்பாண மக்கள் ஒன்று சேர்ந்து இளவரசர் வரவேற்பு குழுவை உருவாக்கி 10,000 ரூபாய் நிதியை திரட்டினார்கள். அந்த நிதியிலிருந்து யாழ்ப்பாணத்தில் நினைவில் நிற்கக்கூடிய ஒரு சின்னம் ஒன்றை கட்டுவதாக முடிவு செய்யப்பட்டது. அப்படித்தான் 1880 இந்த மணிக்கூட்டு கோபுரத்தினுடைய கட்டிடம் கட்டுவதற்கு தொடங்கப்பட்டது. வடிவமைப்பு JG இசுமிதர், கடிகாரம் ஜேம்ஸ் லாங்டன் வழங்கிய நன்கொடையில் 1882 கோபுரம் முதல் முறையாக யாழ்ப்பாணத்துக்கு நேரத்தை காட்டத் தொடங்கியது. ஆனால் 1990களில் உள்நாட்டு போரால் கோபுரம் மோசமாக பாதிப்படைந்தது. 1998 வேல்ஸ் இளவரசர் சார்வெல்ஸ் அவர்களினுடைய வருகையில் பிரித்தானிய அரசு பெரிய நிதி ஒன்றை வழங்கி கோபுரத்தை மீட்டெடுக்க உதவுகின்றது. 2002ஆம் ஆண்டு கோபுரம் மீண்டும் திறக்கப்படுகிறது. 2013 யாழ்ப்பாண மாநகர சபை 34 லட்சம் ரூபாய் நிதி செலவில் இதனை மறுசீரமைக்கின்றது. இன்று கூட சில நேரங்களில் கடிகாரம் செயலிழந்தாலும் இதனுடைய மதிப்பு குறையவில்லை. இந்த கோபுரம் நேரத்தை மட்டும் காட்டுவதில்லை, யாழ்ப்பாணத்தினுடைய வரலாற்றையும் காப்பாற்றி நிற்கின்றது. மணிக்கூட்டு கோபுரம் நேரத்தை தாண்டி நின்ற ஒரு சின்னம். இதுவே யாழ்ப்பாணத்தினுடைய பெருமை, யாழினுடைய இதயம்.